அதனுடைய காலக்கெடு என்பது 2026 முடிவடைகிறது. நாங்கள் ஒன்றும் தொகுதி வரைமுறைக்கு எதிர்ப்பானவர்கள் அல்ல. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி வரமுறை செய்ய வேண்டாம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதை தான் தலைவர் கலைஞர் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இந்த இந்திய திருநாட்டில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை செம்மையாக செயல்படுத்தியதால் எங்களுக்கு நாடாளுமன்ற தொகுதியை குறைப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்கின்ற எங்களுடைய வினா. அந்த அடிப்படையில் இப்பொழுது 2026ஆம் ஆண்டு மீண்டும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி வரமுறை செய்ய பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு உத்தேசித்திருக்கிறது. அப்படி மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டால் ஏறத்தாழ நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் 848ஆக உயரும். இவ்வாறு 848ஆக உயருகின்ற போது உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை 80, அவர்கள் 143ஆக அவர்களுடைய நாடாளுமன்ற தொகுதிகள் உயரும். பீகாரிலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை 40, அது 79ஆக உயரும். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை 29, அது 52ஆக உயரும். தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை 39, அது ஏறத்தாழ 8 தொகுதிகள் குறைந்து 31ஆக குறையும். நம் தமிழ்நாடு மட்டுமல்ல, அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா போன்ற அனைத்து மாநிலங்களிலும் இது குறைவதற்கான வாய்ப்பு. ஆக இனி ஒன்றிய அரசாங்கத்தை நாடாளுமன்றத்திலே ஒரு கட்சி ஆட்சியை பிடித்து ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று கேட்டால் ஒரு 10 மாநிலத்திலே உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற ஒரு 10 மாநிலத்திலே இந்தி பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு 10 மாநிலத்திலே அவர்கள் அந்த ஆட்சியை அவர்கள் முழுமையாக வெற்றி பெற்றாலே அறுதி பெரும்பான்மை அடைந்து அவர்கள் ஆட்சியை பிடித்து விடலாம். அதுதான் இப்பொழுது பாரதிய ஜனதாவுடைய திட்டமாக இருக்கிறது. ஆக ஏற்கனவே தமிழ்நாட்டை பல வழிகளில் ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் புறக்கணித்து வருகிறது. நமக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை தர மறுக்கிறார்கள். அதற்கு நீங்கள் இந்தி படியுங்கள் என்று நம்மை கட்டாயமாக்குகிறார்கள்.
பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் இந்தி திணிப்பு முன்னெடுப்பு வந்ததோ அப்போதெல்லாம் அதை திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக எதிர்த்து போராடி அதில் வெற்றி கண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வி நிதியை தர மறுக்கிறார்கள். பல்வேறு இயற்கை பேரிடர்கள் நடைபெற்ற போது நமக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிவாரணத் தொகையும் ஒன்றிய அரசாங்கம் வழங்குவதில்லை. ஆனால் நம்முடைய நிதி வரி பங்களிப்பு என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடிய வரி பங்களிப்பு என்பது தமிழ்நாடு தான் அதிகமான அளவிலே ஒட்டுமொத்த மற்ற மாநிலங்களிலே ஒப்பிடுகின்ற போது நம்முடைய வரி பங்களிப்பு என்பது நம் மக்கள் தொகையை நாம் குறைவாக கொண்டிருந்த மாநிலம் மற்ற மாநிலங்களை பெரிய மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது குறைவாக இருந்தாலும் இங்கு தொழில் வளர்ச்சியின் காரணமாக நம்முடைய வரி பங்களிப்பு என்பது அதிக அளவிலே இருக்கிறது. ஆனால் நம்ம இந்த கால சூழ்நிலையில் இப்பொழுது நாடாளுமன்ற தொகுதியை மறுவரையறை செய்தால் அதிலே நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிகளும் குறைக்கப்பட்டால் எதிர்காலத்தில் தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியா முழுக்க புறக்கணிக்கப்படும். ஏற்கனவே எங்கெங்கு பிஜேபி ஆளாத மாநிலங்கள் மாற்றாந்தாய் மனப்போக்கிலே அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இப்பொழுது முழுமையாக தமிழ்நாடு போன்ற பல்வேறு மாநிலங்கள் பிஜேபியை எதிர்க்கின்ற மாநிலங்கள் புறக்கணிக்கப்படும். தென்னிந்தியாவுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமலே அவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றங்களை இயற்றலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை அவர்கள் இயற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அமைப்பு சட்டப்படி 3ல் 2 பங்கு வேண்டும். அதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. அதனால் அரசியல் அமைப்பு சட்டத்தை அவர்கள் எளிதாக இப்பொழுது திருத்த முடியாது. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையிலே இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் பிரிக்கப்பட்டால் நாளை அவர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்ட மாநிலங்களில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே அவர்கள் துண்டு துண்டாக்கி விடுவார்கள். அனைத்து மாநில மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும். இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்த மக்கள் சொந்த தாய் திருநாட்டில் அவர்கள் மூன்றாம் தர மக்களாக நடத்தப்படுவார்கள். கல்வி வேலை வாய்ப்பில் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும். இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் முதன் முதலாக இப்பொழுது குரல் எழுப்பியிருக்கிறார். நம் தலை மீது ஒரு கத்தி இருக்கிறது.
அதனால்தான் அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் கூட்டி ஒட்டுமொத்தமாக இந்த நாடு முழுக்க, குறிப்பாக தென்னிந்தியாவிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அனைத்து கட்சி கூட்டத்தை அவர்கள் அழைத்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் கூட சமீபத்திலே கேட்டிருக்கிறார், இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு என்ன அவசியம், இப்பொழுது என்ன நடைமுறைக்கு வந்து விட்டதா என்று கூறுகிறார். ஆனால் பிஜேபி அவர்கள் சொல்லி செய்ததை விட சொல்லாமல் செய்ததுதான் அதிகம். ஒரே இரவில் இந்த நாட்டில் 500 ரூபா நோட்டு செல்லாது என்று சொன்னார்கள். ஒரே இரவில் ஜம்மு காஷ்மீரை துண்டு துண்டாக ஆக்கினார்கள். நாளை ஒரே இரவில் இந்த அனைத்து மாநிலத்தின் மக்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற விதமாக மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை செய்ய அவர்கள் ஏன் முன்வர மாட்டார்கள் என்பதுதான் எங்கள் முன் இருக்கின்ற அந்த கேள்வி. ஆகையால் தான் இந்த மக்கள் தொகை அடிப்படையில் நடக்க இருக்கக்கூடிய இந்த மறுவரையறையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் இந்த இந்திய திருநாட்டின் முதல் குரலாக ஒலித்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தான் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் அழைத்து தென்னிந்தியா முதற்கொண்டு இந்தியா முழுக்க இந்த அறைகூவல் பரவட்டும் என்று இந்த அறைகூவலுக்காக அவர் இன்றைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நமது மாநில மக்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தொகை அடிப்படையிலான அந்த தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்பதுதான் எங்களுடைய அடிப்படை வாதம், எங்களுடைய கொள்கை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.